எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு ஆமைண்ட முதுகு மாதிரி செய்து பின்னி அதை ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பின்ன போகிறேன். முதுகு மாதிரி நாலு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியும் கடு நீலம் கலர் நூலும் wool நூலும் பச்சை கலரில் நீங்கள் எந்த பச்சை வேணாலும் விரும்பினா எடுக்கலாம், எடுத்து பின்னலாம். இப்போ நான் முதல் வந்து பச்சை கலர் நூலில் அதில் உள் பக்கத்துக்கு பின்ன போகிறேன். அதுக்கு முதல் க இப்படி விரலில் இப்படி சுற்றி இப்படி எடுத்து வச்சுக்கானு. இதை வந்து மேஜிக் சர்க்கிள்ன்னு சொல்கிறாங்க. இதுக்குள்ளே இப்படி கொடுத்து இப்படி எடுத்து ஒரு பின்னல் ஒரு செயின் பின்னிட்டு அப்படியே கம்பியில் சுற்றி இதுக்குள்ளால் விட்டு இப்படி எடுத்து இப்படியே வச்சுக்கொண்டு ஒரு பின்னல். இது வந்து ஹாஃப் டவு க்ரோசேன்னு சொல்கிறது. இப்படி கொடுத்து இப்படி எடுக்கணும். இப்போ வந்து நான் ஒன்று ரெண்டு ஹாஃப் டவுல் க்ரோஸு பின்னிட்டேன். இது வந்து மேஜிக் சர்க்கிள்னு சொல்கிறதுக்கான இதை இழுத்தா அப்படி டைட்டாக சர்க்கிள் இல்லாமல் போகும். ரெண்டு மூன்று ஹாஃப் டவுல் க்ரோஸு நாலு. இப்போ நான் இப்படி பத்து இந்த வட்டத்துக்குள்ளே பின்ன போகிறேன். நாலு பின்னிட்டேன், இன்னும் ஆறு பின்ன போகிறேன். பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் பத்து ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். இப்போ இந்த சர்க்கிள் மேஜிக் சர்க்கிள் இந்த நூலை வந்து இப்படி இழுத்தேன்னா ஃபுல்லாக டைட்டாகி இடைவெளி தெரியாமல் வந்துடும். பிறகு இந்த நூலை கொண்டு முதலாவது ஹாஃப் டபுள் க்ரோஸைக்குள்ளே முதலாவது செயினில் முதல்ல ஹாஃப் டபுள் க்ரோஸைக்கு கொண்டு வந்து முடிக்க போகிறேன். முடிச்சுட்டேன். அதுக்கால கொடுத்து இழுத்துட்டு ஒன் செயின் பின்னிட்டு இப்போ நாங்கள் பத்து ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னினாங்க. இப்போ எல்லாத்துக்கும் இவ்விரண்டு படி இருபது ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். பார்த்திங்கன்னா முதலாவதுக்குள்ள ஒன்று ரெண்டு, அதே மாதிரி பக்கத்துக்குள்ள ஒன்று ரெண்டு, அது மாதிரி இதுக்குள்ள இப்படி பத்துக்கையும் இவ்விரண்டு படி இருபது ஹாஃப் டபுள் க்ரோஸை சுத்த வர பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து இருபது ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னிட்டு இந்த முதலாவதுக்குள்ளே கொண்டாந்து கொடுத்து இப்படி இப்படி முடிக்கணும். நான் வேறு கலர் மற்ற கலர் ப்ளூ கலர் மாற்றணுமென்ற நாடி இப்படி இதுக்குள்ளே கொடுத்து இப்படி வச்சுக்கொண்டு இப்போ கடு நீலம் ப்ளூ கலர் நூல் எடுக்க போகிறேன்.
இப்போ இந்த நூலுக்கு வந்து நான் முடிச்சு போட்டு தொடங்கலாம். முடிச்சு போட்டும் அதுக்குள்ளே ரெண்டையும் சேர்த்து பின்னலாம். அப்போ இப்படி முடிச்சு போட்டுட்டு வரேன். இப்படி முடிச்சு போட்டுட்டு இப்படி டிரெக்டாக கொண்டு வந்து இதுக்குள்ளால் இழுக்கணும். நான் வந்து இந்த நூல் டைட் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து இந்த பச்சை நூலை சுட்டு விட்டு கட் பண்ணுறேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இந்த ப்ளூ நூலுண்ட மிச்ச நூலையும் இந்த நூலுண்ட மிச்ச நூலையும் சேர்த்து நம்ம கட்டி விடலாம். இப்படி கட்டிட்டு என்னென்னா விடுபடாமல் இங்கே டைட்டாக இருக்கிறதுக்காக இப்போ வந்து ஒன் செயின் பின்னிட்டு ஒன் சாரி ஒன் செயின் பின்னிட்டு சுத்த வர இப்போ இது ஒன் செயின் இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு பின்ன போடணும். இப்படி எடுத்து இப்படி ரெண்டை விட்டு இப்படி ஒன்று ரெண்டு, சரியா? ரெண்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு, மூன்று பக்கத்து இதுக்கு ஒன் டபுள் க்ரோஸு, இப்போ நாலு டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். இந்த செயின் உள்ளதையும் சேர்த்து ஒன்று ரெண்டு மூணு நாலு பின்னிட்டேன். இப்போ ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு இதில் சாரி ரெண்டு செயின் பின்னிட்டு பக்கத்து இதுக்குள்ளே ஒன் டபுள் க்ரோஸு, அதுக்கு பக்கத்தில் ஒன் க டபுள் க்ரோஸு, பக்கத்தில் ஒன் டபுள் க்ரோஸு, பக்கத்துக்கு one double crochet, two chain. அதாவது ஐங்கோணி ஷேப்புக்கு பின்னுறேன். இப்போ இருபது அண்ட நாடி நாலு நாளாக இப்போ அஞ்சு வரும். ரெண்டு செயின் பின்னிட்டேன். இப்போ பக்கத்து இதுக்குள்ளே ஒன்று ரெண்டு பக்கத்தில் மூன்று நாலு ஒன்று ரெண்டு செயின் பக்கத்துக்கு நாலு ஒன்று ரெண்டு. இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூன்று மூன்று இதை எடுத்து ஒன்றா சேர்த்து கட்ட போகிறேன். இது மூன்று கோணத்தையும் சேர்த்து கட்டிட்டு இப்போ வந்து இந்த மூ மூன்றும் சேர்த்து கட்டிட்டேன். அதே மாதிரி இந்த பக்கம் மூண்டையும் சேர்த்து கட்ட போகிறேன். அதே மாதிரி இந்த பக்கம் மூண்டும் இந்த பக்கம் மூண்டையும் சேர்த்து கட்டிட்டு காட்டுறேன். இப்படி எல்லா இருக்கிற மிச்ச நூலில் இந்த சைட்டையும் அந்த நூல்லையே அப்படி சைட்டுக்கும் ஜாயின் பண்ணுவேன். சைங்கோனி ஷேப்புக்கு ஜாயின் பண்ண போகிறேன். ஐங்கோனி ஷேப்புக்கு சாரி ஐங்கோனி ஷேப்புக்கு இருக்கிற மிச்ச நூலில் இப்போ இதை நடுவண்டு வச்சு அல்ல இதை நடுவண்டு வச்சா மற்ற ரெண்டும் இந்த பக்கத்துக்கு அதையும் இப்படி இருக்கிற மிச்ச நூலில் அப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அதில் தைச்சாலும் ஓகே ஜாயின் பண்ணி போட்டு காட்டுறேன். இப்போ வந்து இதை சுத்த வர ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் வந்து இதை ஊசியால் தைச்சும் ஜாயின் பண்ணலாம், அல்லது நூலால் கட்டியும் ஜாயின் பண்ணலாம். உங்களுக்கு எப்படி ஈஸியோ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ இதுக்குள்ளே கொடுத்து இப்படி ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு மூன்று ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்ன போகிறேன். அதாவது மூன்று செயின் பின்னின நாடி மூன்று ஹாஃப் டபுள் க்ரோஸு, மூன்று செயினையும் சேர்த்து எண்ணினா நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸே வரும் ஒவ்வொரு ரெண்டு செயின் இடைவெளிக்கு. இப்போ ஒன்று ரெண்டு மூன்று ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னிட்டேன். டூ செயினையும் சேர்த்தா நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸு. இப்போ பின்னிட்டு இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு டபுள் க்ரோஸு சைட்டுக்கு மேலேயும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஒவ்வொன்றுக்கு மேலேயும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்னணும். ஒன்று ரெண்டு மூன்றாவதுக்கு மேலே இப்போ நாலாவதுக்கு மேலே பின்னிட்டேன். இப்போ இப்போ வந்து இந்த பக்கம் இந்த பக்கம் ரெண்டு செயினுக்கு அந்த இடைவெளி இருக்குது. நான் இதுக்குள்ளே நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸே பின்ன போகணும். அதாவது ஒவ்வொரு இடைவெளிக்கே நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸே வரும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அதே மாதிரி இந்த பக்கத்துக்கு இருக்கிற இடைவெளிக்கும் பின்ன போகிறேன். நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸு. ஒன்று ரெண்டு மூன்று நாலு. இப்போ இதுக்கு மேலே ஒவ்வொன்றுக்கு மேலேயும் ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸ் வரும். ஒன்று இதுக்கு மேலே ஒன்று ரெண்டு இதுக்கு நேரம் ஒன்று மூன்று இதுக்கு நேரம் ஒன்று நாலு. அடுத்த டூ செயின் இடைவெளிக்கு வந்து நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸ் வரும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு. அப்புறம் இதுக்கு மேலே one half double crochet one half double crochet one half double crochet one half double crochet நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸ் நாலு ஹாஃப் டபுள் க்ரோஸு அப்படி சுத்த வர இதே மாதிரி பின்னணும். பின்னிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நான் எல்லாம் சுத்த வர பின்னிட்டேன். இப்போ ரெண்டாவது செயினுக்குள்ளே கொண்டு வந்து முடிக்க போகிறேன். பின்னி முடிச்சாச்சு, சுத்த வர பின்னிட்டேன். இப்போ வந்து ஆமை இந்த முதுகு சின்ன பேபிக்கு இப்படி முதுகுல வைக்கிறதுக்கு ஆமைன்ற இது பின்னியாச்சு. இதுக்கு பிறகு மச்சிங்க தொப்பியும் பின்னிட்டு வச்சு ஃபோட்டோ எடுக்க நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் பின்னுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.